Hello, welcome back to my channel guys. இன்றைக்கி Free Fireல புதுசாக ஒரு மேப் தான் வந்திருக்கு. வாங்க அதை காட்டுறேன். இருங்க காட்டுறேன். Turbo battle royale பாருங்கள். நான் பிளாட்டினத்தில் இருக்கேன். அதில் அது டேஸுக்கு தான். நீங்களும் அதில் விளாண்டு ஏற்றி வச்சுக்கோங்க உங்களோட ஸ்கோரை. வாங்க இப்போ மேட்ச் ஸ்டார்ட் பண்ணிடலாம். வாங்க உள்ளே போய் அது எப்படி இருக்குன்னு காட்டுறேன் உங்களுக்கு. இதுவும் பிஆர் ரேங்க் மாதிரி தான். சோலோவாகவும் போகலாம், ஸ்குவாடாகவும் போகலாம். டியோ போக முடியாது இதில்.
Free Fire India is set in a virtual world and is not based on the real world.
உங்களை அவங்களே கன்று கொடுத்துருவாங்க, பிக் ஹெட் மாதிரி,
Don't worry if you're eliminated.
PR மாதிரி, கொஞ்சம் சிஎஸ் மாதிரி. அங்கங்கே எனிமிஸ் இருப்பாங்க. 14 பேர் இருப்பாங்க இந்த மேட்ச்சில். காட்டுது பார்த்தீங்களா? இருங்க, எங்கெங்கே எனிமி இருக்காங்களோ அவங்களை போய் நம்ம வேட்டையாடணும். அப்போ தான் நம்மளோட ஸ்கோர் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். இந்த பாருங்கள், பின்னாடி ஒருத்தன் இருக்கான், இந்த மேலே இருக்கான், அவனை அடிப்போம். ஏய் கீழே வாடாடி. இங்கே க்ளூவால் போட்டான், க்ளூவால். நம்மளோட பவரை விட்டுடலாம். அதில் லைஃப் குறைஞ்சிட்ருக்கோம் எட்டு எட்டா. தப்பிச்சிட்டான் அந்த இடத்த விட்டு. நம்ம கொஞ்சம் ரஷ் பண்ணி ஆடலாம். இங்கே பாருங்கள், ஊக்காங் போட்டான். ஊக்காங் தலையன் ஊக்காங் போட்டு க்ளூவால் போட்டான். இருங்க, நம்ம அவனை வெளில கொண்டு வரலாம். கொஞ்சம் நேரம் இங்கேயே நிற்போம், அவனே வெளில வந்துடுவான். இருங்க, இன்னொருத்தன் வந்துட்டான் அன்றைக்கி இந்த பக்கம். இந்த கிரானைட் போட்டான்டா. அட பாவி டே, நீ தானடா நூபு. இவன் நூபு, ஆனால் இவன் எங்கிட்டேருந்து வந்திருக்கான்னு நினைக்கிறேன். நமக்கு இன்னொருத்தன் அங்கேருந்து வரான், அவன் தான் ப்ரோ பிளேயரு. இந்த வந்துட்டான் பாருங்க. இங்கே பாருங்க, ஏறி குச்சி விறுவிறுன்னு வந்துட்டுருக்கான். எங்கடா அவன் ஓட்டான், லாங்க்கு ஓட்டான். ஐயோ, நமக்கு லைஃப்பை குறைச்சிட்டான். நம்ம மெடி போட்டு தான் அட்டாக் அடியே ஆகணும் இனிமேல். எங்கள் மெடி போட்டுடலாம். எங்கடா டேய் வாடா இந்த பக்கம். அங்கே பாருங்க, அங்கிட்டு ஓடிட்டுருக்கான். நம்ம அதுக்குள்ளே ஃபுல் மெடி போட்டுடலாம், ஃபுல்லாக போட்டுடலாம். போட்டாச்சு. இனிமேல் அட்டாக் ஆட வேண்டியதான். பவரை போட்டாச்சு. இதுக்கடுத்து ஈஸியாக போய் அடிச்சிடலாம் அவனை. அவ்வளோதான், செத்து போயிட்டான். 2 கில்லு கிடச்சிருக்கு நமக்கு. இன்னும் எத்தனை பேர்? 9 பேர் இருக்காங்க மேட்ச்சில். அங்கே அவங்களை தேடி போய் அடிக்கலாம் நம்ம. எங்கடா போகலாம், எங்கிட்டு போகலாம்? ரூட்டு கரெக்டாக இருக்குது நம்மள்ட்ட. எனக்கு ஸ்கேரே பிடிக்காதுங்க சொல்லப்போனால். ஸ்கேர் வந்து டுப்பு டுப்புன்னு சதறம் புல்லட்டு. இருங்க, இந்த ஒரு கன்று இருக்குது. அந்த கன்று எனக்கு பிடிக்கும். அந்த லாங் ரேஞ்சு கன்று கூட 194 இந்த கன் பேர். இந்த கன் கூட நல்லாயிருக்கும். அட்டாக்கிங் நல்லா சூப்பராக இருக்கும். ஸ்கேருக்கு வந்து ஏன்னா அது செதறம் புல்லட்டு, பெருசாக விட ஸ்கோப்பு ரொம்ப பெருசாக விடும். அதனால் எனக்கு பிடிக்காது. இங்கே பாருங்க, 2 பேரும் அட்டாக் பண்ணிட்டுருக்காங்க. அவங்கள போய் அட்டாக் பண்ணலாம் நம்ம. இருங்க ஒரு நிமிஷம், இங்கே கூட நின்றுக்கிறேன் ஒரு நிமிஷம். அவன் எங்கே இருக்கான்னு பார்த்துப்போம்.
அங்கே பார்த்துட்டேன். இங்கேருந்து பார்த்தா தெரியாது, மேப்பில் தான் பார்க்கணும். இந்த வீட்டுக்கு பின்னாடி தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இருங்க, இந்த வீட்டுக்கு அந்த இதை காட்டுது. இருங்க, இந்த வீட்டுக்குள்ளே மேலே போய் பார்க்கலாம். இங்கே எவனும் இல்லை இங்கேன்னு. ஆனால் அங்கனக்குள்ளே பேரல் உடஞ்ச சவுண்டு மட்டும் கேட்குது. புகை புகையாக இருக்குது பார்த்தீங்களா? வாங்க அதுக்கிட்ட போய் பார்த்துடலாம் அந்த வீட்டுக்கிட்ட. ஏன்னா அங்கனக்குள்ளே தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுக்குள்ளே இல்லைனாலும் பரவாயில்ல, நம்ம ஆஞ்சிட்டை போட்டுடலாம். ஆஞ்சிட்டை போட்டால் இனிமேல் எங்கெங்கே இருக்காங்கன்னு காட்டிடும் கரெக்டாக. அது வாங்குறதுக்கு நம்மள்ட்ட காசு இருக்குது, 2800 ரூபா இருக்குது. ஓகே, அதை வாங்கிடலாம். இப்போ ஏன் அது வாங்க முடியல கைஸ், அதுக்கு காசு அது ஃபுல்லாக முடிஞ்சு போச்சு போல், சோல்ட் அவுட். வாங்க, நம்மளாக தான் இனிமேல் தேடணும் போல். நாங்கள் இந்த பக்கம் போய் பார்க்கலாம். அந்த பக்கம்தான் இருங்க. அந்த பக்கம் எனிமி இருக்க மாதிரி காட்டுது. ஆனால் எனக்கு லாங்கில் ஏதோ காட்டுது பாருங்க. டே அங்கே பாருங்க, அட்டாக்கிங் பண்ண ஆரம்பிச்சிட்டான். டே டே எங்கேருந்து அடிக்கிற, எங்கேருந்து அடிக்கிறேன்னு தெரில. இருங்க, மெடியை போட்டுக்கலாம், ஃபுல் மெடி ஒன்று. மேலே ஏறான், பார்த்துட்டேன். இருங்க, கொஞ்சம் கிட்ட போய் கங்கோ சிலந்தியை விட்டான் அவன். நல்ல வேலைக்கு சிலந்தி பவர் இல்லாமல் நின்று போச்சு. இங்கேருந்து டேமேஜ் கொடுப்போம். டேமேஜ் கொடுத்தாச்சு. ரஷ் பண்ண வேண்டியதான் பவரை போட்டு. டே டே இறா, ஆட்டா பாவி, முடிச்சிட்டாங்க கைஸ். நம்மளை சோழியை முடிச்சு விட்டாங்க கைஸ். லாங்கிலேருந்தே முடிச்சிட்டான் ஊக்காங்கு. முறைக்கிற சிம்பிளை போட்டு விட்ருவோம் அவனுக்கு. இங்கே பாருங்கள், இவனையும் கொண்டுட்டான்டா. நான் டேமேஜ் கொடுத்தேன்டா அவனுக்கு, முடிச்சு விட்டேன். நம்ம எப்படியோ 2 கிலோ தான் அடிச்சிருக்கோம். சரி ஓகே, நெக்ஸ்ட்டு ஒரு மேட்ச் போயிடலாம். இப்போ நம்ம எவ்வளோ ஸ்கோரில் இருக்கலாம் பார்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், நான் டைமண்டில் போயிட்டேன். டைமண்ட் ஒன்றுக்கு வந்தாச்சு நம்ம. பிளாட்டினத்துலேருந்து என்னது கமாண்டர். இதில் வந்து கமாண்டர்னு ஒன்று இருக்குது. கமாண்டர் டைமண்ட் இல்லை, கமாண்டர் ஆகிட்டேன் அப்போ. வாங்க இன்னொரு மேட்ச் போயிடலாம். பர்மடா மேப் மட்டும் தான் இப்போதைக்கு இதில் அவைலபிளாக இருக்குது. ஃப்யூச்சரில் எல்லா மேப்பும் ஆட் பண்ணிடுவாங்க அவங்க.
Free Fire India is set in a virtual world.
இந்த மேட்சே பர்மனெண்ட் ஆகிக்க வாய்ப்பு இருக்குது.
It is not based on the real world.
அதனால தான் இப்போயே நீங்கள் விளையாட ஆரம்பிச்சிருங்க.
Don't worry if you're eliminated.
ஏன்னா அவங்க ஆட் பண்ணிட்டாங்கன்னா இதுலேயே நீங்கள் ஹீரோயிக் போன மாதிரி எப்படி அதில் நீங்கள் ஹீரோயிக் போய் மாஸ்டர் போகிறீங்களா, இதில் நீங்கள் ஹீரோயிக் பண்ணாலே போதும்னு நினைக்கிறேன். அது கோல்டன் கலரில் மாறிக்கும். வாங்க இங்கே பாருங்கள், நம்மளை அண்டர் கிரவுண்டில் விட்ருக்காங்க. இந்த வாட்டி நம்ம ஈஸியாக எல்லாரையும் அடித்து பூயா அடிக்க முயற்சி பண்ணுவோம். ஃபஸ்ட்டு எடுத்தோம் ஜூஸ் தான் இருக்குது. ஜூஸ் எடுத்துருவோம் நம்ம வெளில போய் டக்குன்னு. நமக்கு ஜூஸ் தான் தேவைப்படும். ஏன்னா இனிமே அட்டாக்கிங்கில் இருக்கும்போது நமக்கு ஜூஸ் குடிச்சா டக்குன்னு லைஃப் ஏறிடும். அவ்வளோதான், எடுத்தாச்சு ஜூஸு. வாங்க இப்போ வேறு ஏதாவது ரூட்டையும் எடுத்துகிட்டு போயிடலாம் அட்டாக்கிங்க்கு. ஏ சிப்பு இருக்குது, இது MP5க்கு தேவைப்படும். MP5 third chip போட்டோம்னா நல்லா அடிக்கும் கைஸ். நம்மள்ட்ட இருக்க ஸ்கின்னு வேறு அந்த மாதிரி.
நெட்வொர்க் இஷ்யூ ஆகுது இந்த பக்கம், அதனால தான் பிரச்சனை. டக்குன்னு நெட்டு கிடைக்குது, டக்குன்னு நெட்டு கிடைக்கல, அதனால தான் பிரச்சனையே. இங்கே பாருங்க நூபு, இங்கே பாருங்கள். டேய் டேய் நில்றா டேய், இரா உனக்கு இருக்குடா. அதான் முடிஞ்சு போச்சு. அவன் சுற்றி பார்க்கறதுக்குள்ளே அவனை சோலி முடிஞ்சு போச்சு. அவன் பார்த்தீங்களா? இந்த மாதிரி நூபெல்லாம் ஏன்டா விளாட வரீங்க? நூபெல்லாம் இல்லை, அவன் ஆன்லைன் பிளேயர் தான். எங்கடா இருப்பான்? இதுக்கடுத்து எங்கே இருப்பான்னு தெரில எனக்கு. நம்மளாக தான் தேடி பார்க்கணும் போல, தூரமாக போய் தேடி பார்த்துடலாம் இப்போதைக்கு. இருங்க, என் ரூட்லாம் அடித்தாச்சு. என் ரூட்டில் ஒன்றுமே இல்லை கைஸ். அங்கே பாருங்கள், அந்த பக்கம் தான் இனிமே இருப்பா வாய்ப்பு இருக்குது அதிகமாக. இங்கே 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 அங்கே பாருங்கள், அங்கே பாருங்கள், ஒரு வெள்ளத்தலையை நிற்கிறான் பாருங்கள், ஆஃப்லைனு. இங்கே போட்டு தாக்கிடலாம் அவனை. அவ்வளோதான், ஒன்ட்டா பிடிச்சி விட்டாச்சு. இந்த மாதிரி ஆஃப்லைன் போகிறவன்லாம் ஏன்டா மேட்ச் வரீங்க? சரி விடுங்க, அவனை மாதிரி ஆள் இருக்கனால தான் நமக்கும் ப்ளஸ் ஆகிட்டுருக்கு கொஞ்சம் கொஞ்சம். இல்லைன்னா நம்ம கொஞ்சம் ப்ளஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் ஆன்லைன் பிளேயராக ஃபுல்லாக இருந்தால். இன்னும் 10 பேர் இருக்காங்க மேட்சுக்குள்ளே. வாங்க அவங்களே அடித்து நம்ம பூயா அடிக்க முயற்சி பண்ணலாம். இங்கே வெளில வாங்க அடி. Done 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 done. அங்கே பாருங்க, இங்கனக்குள்ளே நம்ம போகிற வாங்கிடலாம். அவ்வளோதான், ஆஞ்சிட்டு வாங்கி போட்டாச்சு. 400 ரூபா தானா வாங்கியாச்சு. நமக்கு பின்னாடியே எனிமி இருக்க மாதிரி காட்டுது. அங்கே போய் அவனை அடித்து போட்டுடலாம். நம்ம ஓடி வந்துட்டுருக்கேன் போல், அங்கேருந்து பய உள்ள கிட்ட கிட்ட வர மாதிரி காட்டிக்கிட்டு இருக்கு. எங்கடா வந்துட்டுருக்க? ஓப்பனில் தான் வர மாதிரி காட்டுது. அங்கே பாருங்க, அட்டாக்கிங்கே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க கைஸ் அவன். இதுங்க நம்ம கல்லுக்கு பின்னாடி போயிடலாம். இங்கேருந்து மெடிப்பட்டோம்னா நமக்கு இது இங்கே பார்த்தீங்கன்னா நல்ல வேலைக்கு இங்கே வந்தது நம்ம ரொம்ப நல்லது. அவன் பாம்லாம் விட்டுட்ருக்கான் பார்த்தீங்களா? டேய் பாம்லாம் விடுவியா? இருறா, இந்த ஏன் பவரை விட்றேன். இங்கே பாருங்கள், உள்ளே மாட்டிக்கிட்டான்னு நினைக்கிறேன். இருங்க, என்னடா ரெட்டு கட்டு. ஐயோ, இந்த மாதிரி சமயம் ஆச்சுன்னா நம்ம சோலி முடிஞ்சிருமே. அதுதான் முடிச்சிருச்சு. இதுக்கெல்லாம் காரணம் ஜியோ நெட்டுக்காரங்க தான், நான் ஒன்றும் காரணம் இல்லை. முடிச்சு விட்டீங்க போங்க. சரி ஓகே கைஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Okay bye guys.